தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவன் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, மரிய மாதா தொலைக்காட்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அக்டோபர் மாதம் என்றாலே நம் தாய் திரு அவையானது அன்னை மரியாவுக்கு தன்னையே முழுவதுமாக ஒப்பு கொடுத்து ஜெபிப்பதற்காக அழைக்கிறது. அதிலும் சிறப்பாக ஜெபமாலை மாதம் எனவும் இந்த மாதம் முழுவதுமாக சிறப்பாக ஜெபமாலை ஒப்பு கொடுத்து ஜெபிப்பதற்காக அழைப்பு விடுக்கிறது. புனித மார்போட் என்று சொல்லக்கூடிய புனிதரானவர் சொல்லுகிறார், ஜெபமாலை தக்க விதத்திலே ஜெபிக்கக்கூடிய ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்விலே எப்பொழுதும் திசை திரும்பி செல்ல மாட்டான் என்று. காரணம், ஜெபமாலை ஜெபிக்கின்றவன் அன்னையோடு இணைந்திருக்கிறான், இறைவனோடு இணைந்திருக்கிறான், சக சகோதர சகோதரிகளோடு இணைந்திருக்கிறான். எனவே எண்ணிலடங்காத ஆசீர்வாதங்களை தன்னுடைய வாழ்விலே அவர் பெற்றுக் கொள்ளுகிறார். எனவே இந்த மாதத்திலே ஜெபமாலை ஜெபித்து அன்னையினுடைய அருளையும் நிறைவாக பெற்றுச் சொல்ல உங்களை வாழ்த்துகிறேன். பொதுவாக அன்னை மரியாவுக்கு பல பெயர்கள் சூட்டப்பட்டிருப்பது நாம் அறிவோம். காரணம், அன்னை மரியாள் காட்சி கொடுத்த இடங்களை முன்வைத்து பூண்டி நகரிலே காட்சி கொடுத்ததால் பூண்டி அன்னை என்னையும், பாத்திமா நகரிலே காட்சி கொடுத்ததால் பாத்திமா அன்னை எனவும், லூர்து நகரிலே காட்சி கொடுத்ததால் லூர்து அன்னை என்றும் நாம் அழைக்கிறோம். இந்த நாளிலே அதிசய மணல் மாதாவை பற்றி நாம் தியானிப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். வரலாற்றை புரட்டி பார்த்தால் மட்டுமே ஏன் அதிசய மணல் மாதா என்கின்ற பெயரானது சூட்டப்பட்டிருக்கிறது என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். காரணம், கிபி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டிலே ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பு சீடராக இருந்த தோமையார் இந்திய நாட்டிற்கு வருகிறார். எனவே இந்திய நாட்டிலே தென் தமிழகம் மற்றும் கேரள மாநிலத்தில் ஆண்டவர் இயேசுனுடைய வார்த்தையை போதிக்கிறார். உலகெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று சொன்ன இயேசுனுடைய வார்த்தையை அர்த்தம் கொடுக்கக்கூடிய விதத்திலே பல்வேறு மக்களை கிறிஸ்துவின் பால் இழுத்து வருகிறார். அந்த சூழ்நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களை அந்த காலகட்டங்களிலே மானவீர நாடு என்று அழைக்கப்பட்டது. அந்த சூழ்நிலையில் இளவரசராக இருந்த கந்தப்பராசன் என்று சொல்லக்கூடிய இளவரசன் ஆட்சி செய்தான். அவருடைய மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகள் என தீய ஆவி பிடித்து பாதிக்கப்பட்டதனால் பல்வேறு பூசாரிகளை இந்த கந்தப்பராசன் என்று சொல்லக்கூடிய இளவரச இளவரசரானவன் சந்திப்பதற்கு செல்லுகிறார். தன்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகளிடம் இருக்கக்கூடிய இந்த தீய ஆவியை ஓட்ட வேண்டும் என்பதற்காக. ஆனால் பலனன்றி அவர்கள் இந்த தீய ஆவியினுடைய கட்டிலே பிடிபட்டவர்களாக வாழ்வு முழுவதுமாக இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார். அந்த சூழ்நிலையில் தோமையார் ஆண்டவர் இயேசுனுடைய வார்த்தையை கேரள மாநிலத்திலே போதிக்கிறார். பல்வேறு விதமான அற்புதங்களை செய்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுகிறார். எனவே அதனுடைய வெளிப்பாடாக ஒரு மாட்டு வண்டி செய்து இந்த கந்தப்பராசன் என்று சொல்லக்கூடிய இளவரசரானவர் கேரள மாநிலத்திற்கு சென்று இந்த தோமையாரை தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து வருகிறார். வந்து தன்னுடைய மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகளிடம் இருக்கக்கூடிய அந்த தீய ஆவியை ஓட்டுகிறார். எனவே இவர்கள் பூரண சுகம் பெற்றுக் கொண்டதை உணர்ந்து கொண்ட இந்த கந்தப்பராசன் இயேசுவின் மீது அன்பு கொண்டு இந்த தோமையார் மூலமாகவே திருமுழுக்கு பெற்று அவரும் அவரை சார்ந்த மக்களும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக திருமுழுக்கு பெற்று இயேசுவை நம்பி இயேசுனுடைய அன்பு பிள்ளைகளாக வாழ முற்படுகிறார்கள். ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கணக்கன்குடியிருப்பு என்கின்ற இடத்திலே அன்னை மரியாள் ஒரு பக்தனுக்கு காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்து தனக்கு ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று சொல்லி பணிக்கிறார். அந்த வேளையில் அந்த மக்களும் அந்த பக்தர்களும் இணைந்து அன்னை மரியாவுக்கு ஒரு ஆலயம் கட்டுகிறார்கள். அந்த ஆலயத்திலே திருத்தந்தையின் இந்திய தூதரக ஜியோவானி என்று சொல்லக்கூடியவர் ஒரு அன்னையினுடைய சுரூபத்தை அந்த ஆலயத்திலே நிறுவுகிறார், புனிதப்படுத்துகிறார். இந்த சுரூபத்தை தான் அதிசய மணல் மாதா என்று சொல்லி நாம் இன்றைய நாளிலும் அழைத்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் அதிசய மணல் மாதா என்று சொல்லி இந்த அன்னை மரியாவை நாம் அழைக்கிறோம் என்றால் இதனுடைய வரலாற்றுக்கு நாம் கடந்து வர வேண்டும். அப்பொழுதுதான் இதனுடைய பொருளை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த இடமானது ஒரு புண்ணிய பூமியாக பார்க்கப்படுகிறது. காரணம், புனித சவேரியார் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டாவது ஆண்டு இந்த ஆலயத்திற்கு வந்ததாகவும், இறந்த நிலையில் இருந்த ஒரு நபரை கண்டு அவருக்கு ஒரு வாழ்வை ஆசீர்வாதமாக கொடுத்ததாகவும் வரலாறு சொல்லுகிறது. ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இந்த கணக்கன்குடியிருப்பு என்கின்ற இடத்திலே இந்த ஆலயம் மக்கள் எல்லோருமே இணைந்து கட்டினார்கள் என்பதை நாம் நன்கு அறிவோம். எனவே இந்த இடத்தினுடைய அருகாமையில் சேசு மரியாய் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியானவள் வாழ்ந்து கொண்டிருந்தார். தன்னுடைய தந்தையானவர் பனை தொழிலை செய்யக்கூடியவர். எனவே பனை தொழில் செய்யக்கூடிய நேரத்திலே விபத்து ஏற்பட்டு அவர் இழந்து விடுகிறார். என்னுடைய தந்தையினுடைய இழப்பு இந்த சேசு மரியாய் என்று சொல்லக்கூடிய இந்த பெண்மணியுடைய மனதிலே மிக ஆழமாக பாதிக்கிறது. தாயினுடைய பாசம் இந்த பெண்மணி கிடைத்த சூழ்நிலையில் ஒவ்வொரு நாளுமே இறைபக்தியில் வேரூன்றியவராக இந்த பெண்மணியானவள் வாழ்ந்து கொண்டிருந்தார். அந்த சூழ்நிலையில் இந்த பெண்மணியானவள் திருமணம் செய்யக்கூடிய வயது வரக்கூடிய சூழ்நிலையில் இவருடைய தாயானவர் இந்த சேசு மரியாய்க்கு சூசைமுத்து என்ப என்கின்ற நபருக்கு திருமணம் செய்து கொள்வதற்கு தீர்மானிக்கிறார். ஆனால் இந்த பெண்மணியானவள் மிக அழகாக இருந்ததால் பல்வேறு இளைஞர்கள் இந்த பெண்மணியை அடைவதற்கு ஆசைப்பட்டார்கள். ஆனால் இந்த பெண்மணியினுடைய தாயானவர் இந்த சூசை முத்துவுக்கு மட்டுமே திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்பதில் தனியா தாகம் கொண்டவராக இருந்தார். செல்வந்த குடும்பத்தை சார்ந்த இவருடைய ஒரு மகனானவன் எப்படியாவது சேசு மரியாயை திருமணம் செய்ய வேண்டும் என்கின்ற ஆவலோடு இருந்தார்.
ஆனால் அது முடியாததால் எப்படியாவது இந்த சேசு மரியாயை கொலை செய்ய வேண்டும் என்கின்ற மனநிலையோடு, அல்லது அவருடைய வாழ்க்கை துணைவர் சூசை முத்துவை கொலை செய்ய வேண்டும் என்கின்ற மனநிலையோடு வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அதற்கான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில் சேசு மரியாயினுடைய கணவராக இருக்கக்கூடிய அந்த சூசை முத்துவை கொலை செய்கிறார். தன்னுடைய தந்தையினுடைய இழப்பு ஒரு விதத்திலே சேசு மரியாயை பாதிக்கிறது. அதையும் கடந்து வாழ்க்கை துணைவருடைய இழப்பு ஒரு ஒரு விதத்திலே பாதிக்கிறது. எனவே இத்தகைய சூழ்நிலையில் அழுது புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த துயர சூழல் தாங்க முடியாமல் இவருடைய தாயானவள் இழந்து விடுகிறார். இதற்கு மேல் இந்த உலகிலே யார் இருக்கிறார் என்கின்ற விரக்திக்கு இந்த சேசு மரியா என்று சொல்லக்கூடிய இந்த பெண்மணியானவள் கடந்து செல்லுகிறார். ஆனால் இறை நம்பிக்கையில் வேரூன்றியவராக ஒவ்வொரு நாளுமே அன்னையினுடைய சுரூபம் முன்பாக சென்றிருந்து அழுது புலம்பி அன்னையை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருந்தார். தாய் தந்தை வாழ்க்கை துணைவரை இழந்த சூழ்நிலையில் வறுமையினால் மிக பாதிக்கப்பட்டார் இந்த சேசு மரியாய். இந்த சூழ்நிலையில் அன்னையினுடைய மடிதான் அடைக்கலம் என்று ஒவ்வொரு நாளுமே ஆலயம் நோக்கி ஜெபித்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் உண்பதற்கு கூட வழியில்லாத சூழ்நிலையிலே அன்னையினுடைய ஆலயத்திலே இருந்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அன்னை மரியாள் இவருடைய வாழ்வு மூலமாக ஒரு அற்புதத்தை நிகழ்த்த வேண்டும் என திட்டமிட்டார். கணக்கன் குடியிருப்பு என்கிற இடத்திலே ஒரு நீரூற்றானது குளமானது இருந்து கொண்டிருந்தது. பல்வேறு மக்களுடைய தாகத்தை தணிக்கக்கூடிய குளமாக அந்த குளமானது இருந்து கொண்டிருந்தது. அந்த குளத்திலே பல்வேறு பறவைகளும் நீர் அருந்தி விட்டு சென்றன. அன்னை மரியாள் சேசு மரியாய்க்கு கனவிலே தோன்றி, மகளே கலங்காதே, ஓருயிர் ஜீவன்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய இறைவன் உன்னை கைவிட மாட்டார் என்று சொல்லுகிறார். எனவே அத்தகைய சூழ்நிலை நம்பிக்கையோடு வாழ்ந்த இந்த சேசு மரியாய்க்கு அடுத்த நாள் ஒரு அற்புதமானது நடைபெறுகிறது. அது என்ன? அந்த குளத்திலே பல்வேறு மீன்கள் வாழ்ந்து கொண்ட சூழ்நிலையில் நாரைகள் என்று சொல்லக்கூடிய அந்த பறவைகள் அந்த குளத்திலே சென்று அந்த குளத்தில் வாழக்கூடிய அந்த மீன்களை என்பது வழக்கம். அன்னை மரியாள் சேசு மரியாய்க்கு கனவிலே தோன்றி, மகளே கலங்காதே, ஓருயிர் ஜீவன்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய இறைவன் உம்மை உன்னை மறக்க மாட்டார் என்று சொன்னார். அந்த அடுத்த நாளிலிருந்து இந்த சேசு மரியாயினுடைய வாழ்விலே ஒரு அற்புதமானது நடைபெற்றது. அது என்ன? சேசு மரியாயினுடைய வீட்டினுடைய அருகாமையிலே ஒரு ஆலமரமானது இருந்தது. அந்த ஆலமரத்திலே பல்வேறு பறவைகள் இரவு வேளையில் வந்து தஞ்சம் புகுவதும் வழக்கம். அந்த குளத்திற்கு பகல் வேளையில் செல்லுவதும் இரவு வேளையில் தஞ்சம் புக வரக்கூடிய சூழ்நிலையில் அந்த நாரை பறவைகள் என்று சொல்லக்கூடிய இந்த பறவைகள் அந்த குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களை கவ்விக்கொண்டு அந்த வீட்டினுடைய அருகாமையில் போடுவது வழக்கம். இந்த சேசு மரியாயி அந்த மீன்களை எடுத்து உண்டு மகிழ்ந்து வந்தாள். ஆனால் நாட்கள் கடந்து செல்லக்கூடிய சூழ்நிலை, அதிகமான மீன்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சேசு மரியாயானவள் இந்த மீன்களை விற்க முயற்கிற முயற்சிக்கிறார்.
எனவே விற்று பொருளாதாரத்திலே முன்னேறக்கூடிய சூழ்நிலையில் பல்வேறு நபர்கள் இவர் மீது பொறாமை கொள்ளுகிறார்கள். பொறாமை கொண்டு இரவு வேளையில் இவர் யாரோடு தொடர்பு கொண்டிருக்கிறார், எனவே கள்ள தொடர்பு மூலமாக இவருக்கு பல்வேறு நபர்கள் வந்து மீன்களை கொடுத்து விட்டு செல்லுகிறார்கள் என்று சொல்லி பொய் குற்றச்சாட்டி இவரை பல்வேறு விதங்களிலே கேவலப்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அந்த சூழ்நிலையில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இந்த கணக்கன் குடியிருப்பு என்கின்ற இடத்திலே பாண்டிய அரசை சார்ந்த மன்னனான துறவு பாண்டியன் என்று சொல்லக்கூடியவன் அங்கு நீதியை விசாரித்து வந்தான். அந்த சூழ்நிலையில் இந்த சேசு மரியாய்க்கு எதிராக இவருடைய கணவரை கொலை செய்த அந்த செல்வந்த குடும்பத்தை சார்ந்தவருடைய மகனானவன் இவர் மீது பொய் குற்றச்சாட்டு வைக்கிறார். ஆனால் சேசு மரியாயை சொல்லுகிறார், நான் தூய உள்ளத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் தவறு செய்யவில்லை, நான் அன்னையினுடைய அன்பு பக்தனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அன்னை மரியாள் இறைவனிடம் பரிந்து பேசி எனக்கு அபரிவிதமான ஆசீர்வாதங்களை இந்த நாள் வரை பொழிந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி இந்த சேசு மரியாயி அந்த துறவு பாண்டியனை பார்த்து சொல்லுகிறார். இந்த வேளையில் இந்த சேசு மரியாவுடைய வாக்கானது அங்கு நிறைவேற்றப்பட முடியாமல் செல்வந்தருடைய மகனுடைய அந்த வாக்கானது உண்மை என எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அந்த சூழ்நிலையிலே இந்த சேசு மரியாயை கொடு கொடூரமான ஒரு தண்டனை கொடுக்கிறார்கள். அது தண்டனை என்ன, எப்படிப்பட்ட தண்டனை? அதாவது இந்த சேசு மரியாயை மொட்டை அடிக்கிறார்கள். மொட்டை அடித்து தலையிலே முள்முடியானது சூடுகிறார்கள். செருப்பினாலே மாலை அணிவித்து இந்த பெண்மணிக்கு அணிவிக்கிறார்கள். மீண்டுமாக தலையில் ஒரு உச்சந்தலையிலே ஒரு ஓட்டை போட்டு அந்த ஓட்டை மூலமாக எண்ணெய் ஊற்றி அதிலே தீயை பத்த வைக்கிறார்கள். தீயை பத்த வைக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பெண்மணியாவன் அவள் வலியினால் துடித்து சாக வேண்டும் என்பதுதான் இந்த சேசு மரியாய்க்கு கொடுக்கக்கூடிய தண்டனை. இந்த தண்டனையை இந்த சேசு மரியாயை பார்க்கிறார். இந்த தண்டனையை நான் தன்னுடைய வாழ்விலே எப்படி பெற்றுக்கொள்ள முடியும், இதை தாங்குவதற்கான சக்தி என்னிடம் இல்லை என்று சொல்லி அழுது புலம்பி ஆண்டவரை பார்த்து முறையிடுகிறார். இவரை பார்த்து சபிக்கிறார். இந்த இவர்களுக்கு ஆண்டவரை நீ தண்டனை கொடும் என்று சொல்லி சபிக்கிறார். அதாவது மாதாவே நீயே சாட்சி, என்னை மானபங்கப்படுத்திய இந்த கணக்கன் குடியிருப்பு அழியட்டும், மண்மாறி பொழியட்டும், மண்மேடாக குவியட்டும், ஒருவர் ஒருவர் கூட இந்த இடத்திலிருந்தே தப்பி வைக்க கூடாது, அனைவரும் அழிய வேண்டும் என்று சொல்லி சாபமிடுகிறார். அந்த சூழ்நிலையில் பெருங்காற்று வீசுகிறது, மண்ணானது பொழியப்படுகிறது, அந்த இடங்கள் எல்லாம் மூடி விடுகிறது, எல்லோருமே அழிந்து விடுகிறார்கள், எல்லோருமே இறந்து விடுகிறார்கள். நாட்கள் கடந்து செல்லக்கூடிய சூழ்நிலையில் இந்த இடமானது ஆல மரங்கள் வளருகிறது, புட்களால் புடைசூடப்படுகிறது. அந்த வேளையில் ஒரு சிறுவனானவன் ஆடு மேய்த்து கொண்டு செல்லுகிறான். அந்த சூழ்நிலையில் அந்த சிறுவனுடைய காலிலே ஒன்றான தட்டுப்படுகிறது. அந்த வேளையில் மரமான தன்னுடைய காலிலே தட்டுப்படுகிறது, மரத்தினுடைய வேரான தட்டுப்படுகிறது என்று சொல்லி அவன் கடந்து செல்லுகிறான். ஆனால் அந்த இரவிலே அந்த சிறுவனுக்கு அன்னை மரியாள் காட்சி கொடுக்கிறார். உனனுடைய காலிலே ஒரு தட்டுப்பட்டதை, அது மரத்துண்டு அல்ல, மாறாக அங்கு ஒரு ஆலயம் இருக்கிறது என்று சொல்லி அன்னை மரியாள் அவரை காட்சி கொடுக்கிறார். எனவே அந்த சிறுவனானவன் காலை பொழுது அந்த இடத்தை வந்து பார்க்கிறான். அங்கே ஒரு குருசு இருப்பதை அவன் பார்த்துக் கொள்ளுகிறான். எனவே அதை மக்களுக்கு அறிவிக்கிறான். அந்த வேளையில் மக்கள் எல்லோருமே இணைந்து வடக்கன்குழு பங்கினுடைய எல்கைக்கு உட்ட பங்கு உட்பட்ட பங்காக இருப்பதால் அந்த பங்கு தந்தையை நாடி செல்லுகிறார்கள். அந்த சூழ்நிலையில் அந்த பங்கு தந்தையோடு இணைந்து மக்கள் எல்லோருமே இணைந்து அந்த இடத்தை பல வாரங்களாக தோண்டுகிறார்கள். உள்ளே ஒரு ஆலயம் இருப்பதை அவர்கள் கண்டுகொள்ளுகிறார்கள். அங்கு பல ஆண்டுகளுக்கு முன்பாக திருத்தந்தையினுடைய இந்திய பிரதிநிதி வைத்த அந்த அன்னையினுடைய சிறுவமானது மக்களை பார்த்து சிரித்த வண்ணம் இருந்து கொண்டிருந்ததாம். அன்றிலிருந்து மக்கள் எல்லோருமே இணைந்து அந்த சுரூபம் தாங்கிய அன்னை மரியாவை அதிசய மணல் மாதா என்று சொல்லி இன்று வரை பெருமையோடு புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று வரை அன்னை மரியாள் மூலமாக அந்த இடத்திலே பல்வேறு விதமான அற்புதங்களை மக்கள் பெற்றுக்கொண்டு செல்லுகிறார்கள். எனவே நாம் நம்முடைய வாழ்விலே அன்னை மரியாவுக்காக சிறப்பாக ஜெபமாலை ஜெபித்து நிறைவான ஆசீர்வாதங்களை இறைவனிடமிருந்து நாமும் பெற்றுக் கொள்ளுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக அன்னை மரியாள் வழியாக ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமீன்.